Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலா விசு, புதுச்சேரியிலிருந்து. வா தமிழா வா நிகழ்ச்சி, குழந்தைகளும் பெரியவர்களும் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி. குழந்தைங்க எல்லாருமே வந்து எனக்கு தனி அறை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரியான சீன் வரும். நான் தனி தனியாக ரூமில் இருந்தாக்கா ஜாலியாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன், நிறைய நேரம் செல்ஃபோன் பார்ப்பேன், சும்மா சும்மா இவங்கெல்லாம் வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு நிறைய காரணங்களை சொல்லுதுங்க. இன்றைக்கு அந்த கலாச்சாரத்தை நாம் தான் முதல்ல உருவாக்கி வச்சோம். டென்த்து படிக்குது, அது தனி ரூமில் படிக்கட்டும். ஒரு மூணு வயசானோடனே அது தனி ரூமில் கொண்டு போய் விட்டுடுறாங்க. இது என்ன கலாச்சாரம் அப்படின்னு தெரியல. இன்றைக்கு குழந்தைகளுடைய மனநிலைமை அப்படிங்கிறது வந்து மிக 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 மோசமாக இருக்கிறது. அவங்களுக்கு வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. எல்லாத்துக்கும் உணர்ச்சி வசப்படுறாங்க, எல்லாத்துக்கும் கோவ கோவப்படுறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க, என்ன டென்ஷன் ஆக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தாக்கா இந்த தனி அறையில் படுத்து தூங்குகிற பிள்ளைகள் பிள்ளைகளுடைய மனநிலைமை இப்படித்தான் இருக்குது. அன்றைக்கு பார்த்திங்கன்னா ஒரு கூடம் ஒன்று இருக்கும், தாழ்வாரம் ஒன்று இருக்கும். அந்த தாவாரத்தில் தான் எல்லாம் படுத்து கிடக்கணும். ஒரு ரெண்டு மூணு பாய் இருக்கும். அந்த மூணு பாயில் ஒரு நாலு தலகாணி கிடக்கும். அதுக்கு ஒரு ஏழு எட்டு பேர் சண்டை போட்டுக்குவாங்க, அடிச்சுக்குவாங்க. கடைசியாக யாருக்கு அந்த தலகாணி கிடைக்குதோ அதுங்க அந்த தலகாணியில் படுத்து கிடக்கும். மற்றதெல்லாம் இந்த பக்கம் அந்த பக்கம்னு பிறண்டுட்டு கிடக்குங்க. ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்போம், சிரிச்சிக்கிட்டு இருப்போம், சண்டை போட்டுக்குவோம், வம்பு பண்ணிக்குவோம், பாட்டிகிட்ட போய் புகார் சொல்லுவோம். அதுக்கப்புறம் அம்மா கிட்டே போயிட்டு ரெண்டு பிள்ளை படுத்துக்கும், அப்பா கிட்டே போய் ரெண்டு பிள்ளை படுத்துக்கும், பாட்டிக்கிட்ட போயிட்டு ஒரு பிள்ளை படுக்கும். ஒரு தாயின் அரவணைப்பில், ஒரு தந்தையோட அரவணைப்பில் தூங்குற அந்த குழந்தைங்க வந்து தப்பு செய்யணும்னு நினைக்கவே நினைக்காது. குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு கண்டிப்பாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறது, அடிச்சுக்கிறதுலேயே அவங்களுடைய கோபம், அந்த மனதில் உள்ள வெறுப்பு, வெறுமை எல்லாமே தீந்துரும். இப்படியான ஒரு சூழல் அன்றைக்கு வந்து மிக அழகாக வந்து இயல்பாக பிள்ளைகளுக்கு கிடச்சிது. இன்றைக்கு ஒரே ஒரு பிள்ளை அல்லது ரெண்டே ரெண்டு பட்ட கஷ்டங்கள்லாம் அந்த பிள்ளைங்க படக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க தேவைக்கு அதிகமாகவே நம்ம வந்து நிறைய விஷயங்களை கொடுக்குறோம். அதனால் ஏக்கம் அப்படிங்கிறது எதுவுமே அதுங்களுக்கு இல்லை. கேட்ட உடனே வாங்கி கொடுத்துட்ற பெற்றோர்கள் இருக்கிறாங்க. கொஞ்சம் பண வசதி குறைவாக இருக்கிறவர்கள் வந்து நாளைக்கு வாங்கலாம் அல்லது நாளான்னைக்கு வாங்கலாம், ஆனாலும் வாங்கி கொடுக்கணும், பிள்ளை கேட்டுடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு அதை வந்து அந்த பிள்ளைங்களுக்காகவே செலவு பண்ணுறது அப்படிங்கிறது. இப்போ இந்த ரெண்டு மூணு முறை கேட்டதுக்கு உடனே கிடச்சிருச்சு. நாலாவது அந்த பிள்ளை என்ன பண்ணும், உடனே கொண்டாந்து வை அப்படிங்கும்.
அஞ்சாவது முறை அதுக்காக ஒரு ரகளை பண்ணும், தகராறு பண்ணும், எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்கும். இப்படி அந்த பிள்ளைகளுடைய மனநிலையை இன்றைக்கு வந்து மிக பெரிய கேள்விக்குறியாக மாற்றி வச்சு பள்ளிக்கூடங்கள்லேயும் அதுங்களுக்கு வந்து பேசுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஒரு தோழமைகளோட விளையாடுறதுக்கோ, அதுங்களோட சிரித்து பேசுறதுக்கோ நேராக கிளாஸ் ரூம், நேராக வெளியில் வீடு, டியூஷன், அதுக்கப்புறம் வேறு ஏதாவது கிளாஸு, அப்புறம் வந்து லீவுன்னா வந்து அவங்கள வந்து ஒரு பாட்டி வீட்டுக்கோ, தா அத்தை வீட்டுக்கோ, சித்தி வீட்டுக்கோ கூட்டிகிட்டு போகிற வழக்கமே இல்லாமல் போயிட்டு கிளாஸில் கொண்டு போய் சேர்த்துறது. இப்படி எல்லா சூழலும் அவர்களுக்கு வந்து ஒரு இறுக்கமான ஒரு நிலைமையை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த இறுக்கத்திலேயே இறுக்கத்திலேயே இருந்து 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 அந்த பிள்ளைகள் உடைய எந்தவித உணர்வையும் வெளிப்படுத்த முடியாமல் எல்லாத்தையும் தேக்கி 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 வச்சு ஏதோ ஒரு நேரத்தில் வெடித்து செதறாங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நிறைய குற்றங்களில் ஈடுபடுறது யார் அப்படின்னு சொன்னாக்கா இன்றைய இளைய தலைமுறை தான். பள்ளிக்கூடத்தில் அடிதடி நடக்குமாங்க, வெட்டிக்கிறாங்க, குத்திக்கிறாங்க. வந்து ஒரு ஒரு பையன் நல்லா படித்தான் அப்படின்னு சொன்னாக்கா அந்த பையனை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நடக்குது. அப்படிங்கும்போது இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதையெல்லாம் குறைப்பதற்கான வழியை பார்க்கணும். ஒரு பிள்ளையா ரெண்டு பிள்ளையா கவலைப்பட வேண்டாம். பெற்றவங்க நீங்கள் இருக்கீங்க, நாள் முழுவதும் அந்த குழந்தைகளுக்காகத்தான் உழைக்கிறீங்க. ஒரே ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் அந்த குழந்தையோட செலவு செய்யுங்க. அந்த குழந்தைய பேச வைங்க. அவன் பேசுகிறத நீங்கள் காது கொடுத்து கேளுங்க. சந்தோஷமாக அந்த பிள்ளைகிட்ட மகிழ்ச்சியாக உங்களுடைய நினைவுகளை பகிர்ந்துக்கங்க. இப்படிலாம் நம்ம வந்து அந்த குழந்தைகளுக்கு உனக்கு நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எந்த வித தப்பு செஞ்சாலும் நேராக வந்து அம்மா கிட்ட சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த குழந்தையாக உங்கள் குழந்தை இருக்கும். நன்றி, வணக்கம்.